Hi friends, welcome to Metro Story. Yes, again and again நமக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கிறாங்க கலர்ஸ் ஆஃப் இந்தியா. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், நம்ம லட்சுமி பிரியா மேம் வந்து மலேசியா போகிற ட்ரிப் தான். So eighteenth and nineteenth September வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் அகைன் அகைன் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்னும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வெயிட் பண்ணுறது நம்ம எல்பி கிட்ட இருந்து தான். எல்பி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. எஸ், எயிட்டீன்த் அண்ட் நைன்டீன் நம்ம போயிட்டோம் அப்படின்னா இன்னும் செம்ம ஒரு ட்ரீட் தான் நமக்கு எல்லாருக்குமே. Because Malaysian people எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுக்காகவும். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்ஃபர்மேஷன் லட்சுமி எல்பி கிட்டேருந்து வந்துச்சுன்னா டிக்கெட் புக்கிங் அப்புறம் அதுக்கான ஷெடியூலிங் கொடுக்கறதுக்கு எல்லாமே நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு, வீக்கா ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து செமமாக இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். But Colors of India two டைம்ஸாக வந்து போட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த எயிட்டீன் அண்ட் நைன்டீன் ஷெடியூல் வந்து வராங்க அப்படின்றத தெரியப்படுத்திட்டே இருக்கிறாங்க. பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எல்பி கிட்ட வந்து கன்ஃபர்மேஷன் வந்தால் நம்ம அதையும் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், சரிங்களா? ஆஸ் ஆஃப் now அவங்களுடைய அப்டேட் வந்து அகைன் டூ டேஸ் இருக்க போகிறாங்கன்றது அவங்க சைட்லேருந்து தெரியப்படுத்திட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. யார்? Colours of India. But L P வந்து இன்னும் ஒரு சின்னதாக ஒரு welcome video கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் நோட்டபிள் தான். But L P video one or two days இருக்கும்போது தான் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதுவும் பார்த்து தான் பண்ணுவாங்க. பட் அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம். பிஃபோராக டிக்கெட் புக்கிங் பண்ணுறவங்களாம் இருப்பாங்கன்றது அவங்க ஒரு மைண்டில் இருந்துச்சுன்னா முன்னாடி ஒரு ப்ரீ அட்வான்ஸ் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, எனிவே பட் அவங்க வர்றது எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்கு உங்களுக்கு வந்திருக்கிறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் விசிட் பண்ணுறீங்களோ டேரெக்டாக விசிட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சேனல் மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.